Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் செய்கிற சாதாரண ஃபுட் ஐட்டம் வச்சு weight loss எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதை ஒட்டி இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates ஒரு ஒரு வேளைக்குமே இருக்கணும், எடுத்துக்கணும். மார்னிங் ஒரு மூணு கப் அளவில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் பட்டைத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ரெண்டு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கிட்டேன். அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. ஒரு அரை லெமனை ஸ்குவீஸ் பண்ணி சாறு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட் சேர்த்துக்கோங்க. கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் மார்னிங் ட்ரிங்க் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரு நாலு கப் அளவில் சிவப்பரிசி, ஒரு கப் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்து ஃபுல் நைட் ஊற வச்சு அலசி எடுத்துக்கிட்டேன். இதை கிரைண்டர்லேயோ மிக்சி ஜார்லேயோ போட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஒரு ஸ்பூன் அளவில் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் போல் வெளியே விட்டுடுவேன். ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூப்பராக புளிச்சு அப்படி ஏர் பபிள்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்க. இதில் உங்களுக்கு இட்லியோ தோசையோ போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு தோசை போட்டுக்கிட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு சிவப்பரிசி தோசை, வேர்க்கடலை சட்னி, ரெண்டுலேருந்து மூணு கேஷ்யூஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இல்லைனா ஒரு பீஸ் அளவில் பொம்பளி மாஸ் பழம்னு சொல்லுவாங்கள்ல, அது கிடச்சிது, அதை எடுத்துக்கிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த ஃப்ரூட்டோட கொஞ்சமாக சியா சீட்ஸும் ரெண்டு பாதாம் அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரியை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சியா சீட்ஸில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமல் இருக்கும். லஞ்சுக்கு சோள மாவு வீட்டிலவே அரைச்சி வச்சுருந்தேன். அதில் ஒரு உருண்டை செஞ்சுக்கிட்டேன், களி மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன். ஒரு கப் அளவில் சாம்பார், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவில் தான் உருளைக்கிழங்கு பொரியல். டயட்டில் இருக்கும்போது கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணிடணும், பட் வேறு வழி தெரியல, பசங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால கேட்குறாங்க. ப்ரோட்டீன்ஸ்க்கு நான் முட்டை எடுத்துக்கலங்க. உங்களுக்கு வேணும்னா முட்டை, அப்படி இல்லைனா தயிர், அதுவும் இல்லைனா பன்னீர் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது முந்திரி பருப்பு தான். எனக்கு வந்து முட்டை சாப்பிட பிடிக்கல, அதனால் நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் அரை cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்திருக்கேன். இதோட எனக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா சுண்டல், வேர்க்கடலை அதெல்லாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நைட்டு டின்னருக்குமே ஒரே ஒரு சிவப்பரிசி தோசையும் குட்டி கப்பில் சாம்பார் எடுத்திருக்கேன்.
இன்றைக்கான post dinner fat cutter drink வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு ஊற வச்ச சியா சீட்ஸ் அதில் மிக்ஸ் பண்ணி கலந்து குடிச்சிக்கிட்டேன். இன்றைக்கான மெனு இதோட முடிஞ்சது. இது கூடவே டெஃபினட்டாக ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க. நிறைய பேர் வந்து வாக்கிங்கை வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதை மட்டும் பண்ணாதீங்க. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க மறக்காமல். Thank you friends.